முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பர்வம் பகுதி 58. தலைப்பு: துரோணர் விலக வாய்ப்பளித்த பார்த்தன். இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனனுக்கும் துரோணருக்கும் இடையில் நடந்த மோதல், அவர்களுக்குள் நடந்த மோதலில் இடைமறித்த அஸ்வத்தாமன். இப்பொழுது விராட பர்வம் பகுதி 58, துரோணர் விலக வாய்ப்பளித்த பார்த்தன். இப்பதிவிற்குள் நுழைவோம். இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி 33. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், கிருபர் இப்படி அழைத்துச் செல்லப்பட்ட பிறகு சிவப்பு குதிரைகள் கொண்ட ஒப்பற்ற துரோணர் ஏற்கனவே நாணில் கணை பொருத்தப்பட்ட தனது வில்லை எடுத்துக்கொண்டு வெண் குதிரைகள் கொண்ட அர்ஜுனனை நோக்கி விரைந்தார். தனது தங்கத் தேரில் முன்னேறி வரும் ஆசானை சிறிது தொலைவில் கண்ட வெற்றி வீரர்களில் முதன்மையான அர்ஜுனன் உத்தனிடம் சொன்னான், ஓ நண்பா, நீ அருளப்பட்டிருப்பாயாக. சுடர்விடும் நெடும் நெருப்பைப் போன்ற தங்க பலிபீடத்தை தனது உயர்ந்த பதாகையின் தலைப்பில் கொண்டவரும், தேரை சுற்றிலும் நிறைய கொடிகள் கொண்டவரும், அமைதியான இனிய முகமும் பவளம் மற்றும் தாமிர வண்ணமும் உயர்ந்த பயிற்சியும் கொண்ட மிக அழகான பெரிய குதிரைகளால் இழுக்கப்படும் தேரில் வருபவரான துரோணரிடமே நான் போரிட விரும்புகிறேன். நீண்ட கரங்களும் பெரும் சக்தியும் பலமும் அழகான மேனியும் கொண்ட அவர், அந்த துரோணர், உலகங்களால் தனது பராக்கிரமத்திற்காக கொண்டாடப்படுபவரும் புத்தி கூர்மையில் உசானசை அதாவது சுக்கிராச்சாரியாரை பிரதிபலிப்பவரும் அறநெறி அறிவில் பிரகஸ்பதியை போன்றவரும் நான்கு வேதங்களையும் அறிந்து பிரம்மச்சரிய அறங்களை பயின்று வருபவராவார். ஓ நண்பா உத்தரா, தெய்வீக ஆயுதங்களை ஏவுதல் மற்றும் திரும்ப அழைத்தல் ஆகியவையும் மொத்த ஆயுத அறிவியலும் அவருள் எப்போதும் வசிக்கின்றன. பொறுமை அதாவது மன்னிக்கும் தன்மை, தன்னடக்கம், உண்மை அதாவது சத்தியம், ஊரிழைக்காமை அதாவது அஹிம்சை, நடத்தையில் ஒழுங்கு ஆகியவையும் எண்ணற்ற பிற பண்புகளும் அந்த மறுபிறப்பாளரிடம், அந்த பிராமணரிடம், அந்த துரோணரிடம் எப்போதும் வசிக்கின்றன.
போர்க்களத்தில் இருக்கும் அந்த உயர்ந்த அருள் பெற்றவருடன் நான் போரிட விரும்புகிறேன். எனவே ஓ உத்தரா, அங்கே ஆசானின் முன்பு என்னை அழைத்துச் செல் என்றான் அர்ஜுனன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். அர்ஜுனனால் இப்படி சொல்லப்பட்ட விராடனின் மகன் அந்த உத்தரன் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட தனது குதிரைகளை பரத்வாஜரின் மகனுடைய அந்த துரோணரின் தேர் நோக்கி செலுத்தினான். தேர் வீரர்களில் முதன்மையானவரான துரோணரும் கோபமுற்ற யானை போல் தன்னை போலவே கோபம் கொண்டு அவசரமாக முன்னேறிக் கொண்டிருந்த பாண்டுவின் மகனான பார்த்தனை அந்த அர்ஜுனனை நோக்கி விரைந்தார். பிறகு அந்த பரத்வாஜரின் மகன் அந்த துரோணர் 100 எக்காளங்களின் ஒலிக்கு நிகரான தனது சங்கொலியை எழுப்பினார். கடலை கலங்கடிக்கும் புயல் போல அவ்வொலி மொத்த படையையும் கலங்கடித்தது. அவரது அந்த துரோணரது செந்நிறக் குதிரைகளும் மனோவேகம் கொண்டவையும் அன்னம் போன்ற வெண்மையானவையுமான அர்ஜுனனின் குதிரைகளும் போரில் கலப்பதைக் கண்ட பார்வையாளர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். பராக்கிரமம் மிக்கவர்களும் ஒப்பற்றவர்களும் நன்கு பயிற்சி பெற்றவர்களும் பெரும் சக்தியும் பலமும் படைத்தவர்களுமான அவ்விரு தேர் வீரர்களான ஆசான் துரோணரும் அவரது சீடன் பார்த்தனும் அந்த அர்ஜுனனும் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போர்க்களத்தில் நிற்பதைக் கண்ட பாரதர்கள் கூட்டம் அடிக்கடி நடுங்கத் தொடங்கின. பெரும் பராக்கிரமம் கொண்ட பலமிக்க தேர் வீரனான பார்த்தன் அந்த அர்ஜுனன் துரோணரின் தேரை தனது தேர் மூலம் அடைந்து மகிழ்ச்சியில் நிறைந்து தனது ஆசானை துரோணரை வணங்கினான். எதிரி வீரர்களை கொல்பவனும் வலிய கரங்கள் கொண்டவனுமான அந்த குந்தியின் மகன் அந்த அர்ஜுனன் துரோணரிடம் எளிமையான மற்றும் இனிமையான தொனியில் கூறினான். எங்கள் வனவாசத்தை முடித்த நாங்கள் எங்களுக்கு இழைக்கப்பட்ட தீமைகளுக்கு பழி தீர்க்க விரும்புகிறோம். போரில் ஒப்பற்றவரான நீர் எங்களிடம் கோபம் கொள்ளுதல் தகாது. ஓ பாவமற்றவரே, என்னை நீர் முதலில் தாக்காமல் நான் உம்மை தாக்க மாட்டேன். இதுவே எனது நோக்கம். நீர் விரும்பிய செயலை செய்வீராக என்றான் அர்ஜுனன்.
இப்படி சொல்லப்பட்ட துரோணர் அவன் மீது 20க்கும் மேற்பட்ட கணைகளை அடித்தார். ஆனால் லகுவான கரங்கள் படைத்த பார்த்தன் அந்த அர்ஜுனன் அவை தன்னை அடையும் முன்பே வெட்டி போட்டான். இதைக் கண்ட பலமிக்க துரோணர் தனது கரங்களின் லகுத்தன்மையை வெளிக்காட்டும்படி 1000 கணைகளால் பார்த்தனின் தேரை மூடினார். பார்த்தனை கோபமூட்ட விரும்பிய அந்த அளவிட முடியா ஆன்மா கொண்டவர் அந்த துரோணர் வெள்ளி போன்ற வெண்மையான அவனது குதிரைகளை கல்லில் கூராக்கப்பட்டவையும் கங்கப் பறவையின் இறகுகள் படைத்தவையுமான தனது கணைகளால் மூடினார். துரோணருக்கும் கிரீடிக்கும் அந்த அர்ஜுனனுக்கும் இடையில் போர் தொடங்கியது. அந்த மோதலில் சுடர்மிகும் பிரகாசம் கொண்ட கணைகளை இருவரும் அடித்தனர். தங்கள் சாதனைகளுக்காக இருவரும் அறியப்பட்டவர்களாக இருந்தனர். காற்றின் வேகம் கொண்ட அந்த இருவரும் தெய்வீக ஆயுதங்களை அறிந்திருந்தனர். இருவரும் பெரும் சக்தி படைத்திருந்தனர். அப்படிப்பட்ட அந்த இருவரும் அரசகுல சத்திரியர்கள் அழியும் வண்ணம் மேகங்கள் போல கணைகளை அடிக்கத் தொடங்கினர். அங்கே கூடியிருந்த வீரர்கள் அனைவரும் இக்காட்சிகள் அனைத்தையும் கண்டு ஆச்சரியத்தில் நிறைந்தனர். அவர்கள் அனைவரும் கணை மேகங்களை அடித்த துரோணரைக் கண்டு நன்று செய்தீர், நன்று செய்தீர் என்று போற்றினர். போர்க்களத்தில் துரோணரிடம் போரிட பல்குணனை அந்த அர்ஜுனனை தவிர தகுந்தவன் வேறு எவன்? அர்ஜுனன் தன் சொந்த ஆசானிடமே போரிடுகிறானே, நிச்சயம் சத்திரிய கடமைகள் கண்டிப்பானவை என்றும் உரைத்தனர். அந்த போர்க்களத்தில் நிறைந்தவர்கள் இப்படியே தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். ஒருவரை ஒருவர் வெல்ல வல்லவர்களும் வலிய கரங்கள் கொண்டவர்களுமான அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கணைமழையால் மூடினர். கோபம் பெருகிய பரத்வாஜர் மகன் துரோணர் பின்புறத்தில் தங்கத்தால் முலாமிடப்பட்டதும் வெல்லப்பட முடியாததுமான தனது பெரிய வில்லை உருவி தனது கணைகளால் பல்குணனை அந்த அர்ஜுனனை துளைத்தார். சூரிய பிரகாசம் கொண்ட எண்ணற்ற கூரிய கணைகளை அர்ஜுனனின் தேர் மீது அடித்து அர்ஜுனனுக்கு முற்றிலுமாக சூரிய ஒளியை மறைத்தார். வலிய கரங்கள் கொண்ட அந்த பெரும் ரத வீரர் தனது கூரிய கணைகளை கொண்டு மலையில் பொழியும் மேகம் போல பிருதையின் மகனை கடுமையாகத் துளைத்தார். பிறகு விற்களில் முதன்மையானதும் எதிரிகளை அழிக்க வல்லதும் பெரும் சிரமங்களை சமாளிக்கக்கூடிய திறம் கொண்டதுமான காண்டீவத்தை எடுத்த பாண்டுவின் மகன் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட எண்ணற்ற கணைகளை விரைவாக அடித்தான். ஒரு நொடியில் அந்த பலமிக்க வீரனும், அதாவது அந்த அர்ஜுனனும், தனது வில்லிலிருந்து அடிக்கப்பட்ட பல்வேறு கணைகளின் மழையால் துரோணரை நிலைகுலையச் செய்தான். இதைக் கண்ட பார்வையாளர்கள் பெரிதும் ஆச்சரியமடைந்தனர். பிறகு பிருதையின் அந்த குந்தியின் மகனான அந்த அழகிய தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் தனது தேரில் உலவி ஒரே நேரத்தில் பல பக்கங்களிலிருந்து தனது ஆயுதங்களை வீசினான். முழு ஆகாய விரிவும் அவனது கணைகளால் மூடப்பட்டதால் ஒரு பெரும் நிழல் பரப்பு அங்கே தோன்றிற்று. துரோணர் மலை மீதிருக்கும் நெருப்பு போல இருந்தார். பிருதையின் அந்த குந்தியின் மகனுடைய அந்த அர்ஜுனனுடைய கணைகளால் தனது தேர் முழுவதும் மறைக்கப்பட்டதை கண்ட போர்க்களத்தின் ரத்தினமான துரோணர் மேக கர்ஜனை புரியும் விற்களில் முதன்மையானதும் பயங்கரமானதுமான தனது வில்லை வளைத்தார். நெருப்பு வட்டம் போலிருந்த அந்த ஆயுதங்களில் முதன்மையானதை அந்த வில்லை எடுத்து கூர்முனை கொண்ட கணைகளை அவர் அந்த துரோணர் அடித்தார். பிறகு நெருப்பில் இடப்பட்ட மூங்கில்கள் பிளப்பது போல போர்க்களமெங்கும் ஒலிகள் கேட்டன. அளவிலா ஆன்மா கொண்ட அந்த வீரன் அந்த அர்ஜுனன் தங்க இறகுகள் கொண்ட கணைகளை தனது வில்லில் இருந்து அடித்து அனைத்து புறங்களையும் மூடி துரோணருக்கு சூரிய ஒளியை தடுத்தான். துரோணரால் அடிக்கப்பட்ட கணைகள் ஒன்றின் இறகை மற்றொன்று தொட்டுக் கொண்டிருந்ததால் வானத்தில் செல்லும் முடிவிலா கோடு போல அவை தெரிந்தன. முடிச்சுகள் நன்றாக உரிக்கப்பட்ட, அதாவது அழுந்திய கணுக்களுடைய அந்த கணைகள் தங்க இறகுகள் கொண்ட பறவை கூட்டம் போல வானத்தில் தெரிந்தன. தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட கணைகளை அடித்த அந்த வீரர்கள் வானத்தை எரிகற்களால் நிறைப்பது போல தெரிந்தது. கங்கப் பறவையின் இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த கணைகள் இலையுதிர்கால வானில் உலவும் வரிசையான கொக்குகள் போல தெரிந்தன.
ஒப்பற்ற துரோணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடைபெற்ற அந்த கடுமையான பயங்கரமான மோதல் பழங்காலத்தில் விருத்திரனுக்கும், அதாவது வாசவனுக்கும், பழங்காலத்தில் விருத்திரனுக்கும் வாசவனுக்கும் இடையில் நடைபெற்ற மோதல் போல இருந்தது. வில்லின் முழு நீளத்திற்கு இழுக்கப்பட்ட விற்களிலிருந்து கணைகளை அடித்த அந்த இருவரும் தந்தங்களால் மோதிக்கொள்ளும் இரு யானைகளைப் போல இருந்தனர். கோபக்கார வீரர்களும் போர்க்களத்தின் ரத்தினங்களுமான அந்த இருவரும் நிறுவப்பட்ட வழிமுறைகளின்படி கண்டிப்புடன் நடந்து கொண்டு முறையான வரிசையில் பல்வேறு தெய்வீக ஆயுதங்களை காட்சிப்படுத்தினர். பிறகு அறம் சார்ந்த மனிதரில் முதன்மையான அர்ஜுனன் அடித்த கூரிய கணைகளை தடுத்தான். பிறகு பார்வையாளர்கள் முன்னிலையில் பல்வேறு ஆயுதங்களை காட்டிய அந்த பயங்கர பராக்கிரமம் கொண்ட வீரன் அந்த அர்ஜுனன் பல்வேறு வகையான கணைகளால் வானத்தை மூடினான். கடும் சக்தியுடன் தன்னை தாக்கும் நோக்கத்துடன் இருந்த மனிதர்களில் புலியான அர்ஜுனனை கண்ட அந்த தேர் வீரர்களில் முதன்மையானவரான ஆசான்களில் சிறந்தவர் அந்த துரோணர் பாசத்தால் லகுவான நேரான கணைகளை கொண்டு அவனுடன், அந்த அர்ஜுனனுடன் விளையாட்டுத்தனமாக போரிட ஆரம்பித்தார். முன்னவனால் அந்த அர்ஜுனனால் அடிக்கப்பட்ட தெய்வீக ஆயுதங்களை தனதை, அதாவது தன் தெய்வீக ஆயுதங்களை கொண்டு தடுத்தார். ஒருவரை ஒருவர் பொறுத்துக் கொள்ளாமல் சீற்றமிக்க மனிதர்களில் சிங்கங்கள் போல போரிட்டுக் கொண்டிருந்த அவர்களது மோதல் தேவர்களுக்கும் தானவர்களுக்கும், அதாவது அசுரர்களுக்கும் இடையில் நடைபெற்ற போரைப் போல இருந்தது. அந்த பாண்டுவின் மகன் அந்த அர்ஜுனன் துரோணர் அடித்த ஐந்திரம், வாயைவம், ஆக்னேயம் ஆகிய ஆயுதங்களை தன்னிடமிருந்த அதே வகை ஆயுதங்களால் திரும்ப திரும்ப கலங்கடித்தான். கூரிய கணைகளை அடித்துக் கொண்டிருந்த அந்த பலமிக்க வில்லாளிகள் தங்கள் கணை மழையால் முழு வானத்தையும் மூடி பெரும் நிழல் பரப்பை உண்டாக்கினார்கள். அர்ஜுனனால் அடிக்கப்பட்ட கணைகள் எதிரி வீரர்களின் மேல் பட்டு இடியின் ஒலியை எழுப்பின. ஓ மன்னா ஜனமேஜயா, இரத்தத்தில் குளித்த யானைகள், தேர்கள், குதிரைகள் ஆகியன மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பலாச மரங்களைப் போல தெரிந்தன. துரோணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த அந்த மோதலின் போது அந்த களத்தில் வளையங்களால் அலங்கரிக்கப்பட்ட கரங்களும் அழகாக உடுத்தியிருந்த தேர் வீரர்களும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட பல வண்ண கவசங்களும் கொடிகளும் என அனைத்தும் சிதறிக் கிடந்தன. பார்த்தனின் அந்த அர்ஜுனனின் கணைகளால் கொல்லப்பட்ட வீரர்களை கண்ட குரு படை பீதியடைந்தது. கடும் சிரமத்தை தாங்கவல்ல தங்கள் விற்களை அசைத்த அந்த எதிராளிகள் இருவரும் தங்கள் கணைகளால் ஒருவரை ஒருவர் பலவீனப்படுத்த தொடங்கினர். ஓ பாரத குலத்தின் காளையே ஜனமேஜயா, துரோணருக்கும் அந்த குந்தியின் மகனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த அந்த மோதல் பலிக்கும், அதாவது மகாபலிக்கும் வாசவனுக்கும் அந்த இந்திரனுக்கும் இடையில் நடைபெற்ற எல்லையற்ற பயங்கரம் நிறைந்த போரைப் போல இருந்தது. பிறகு அவர்கள், அதாவது ஆசானும் சீடனும், தங்கள் உயிரை பணயம் வைத்து முழுதாக இழுக்கப்பட்ட தங்கள் வில்லின் நாண்களில் இருந்து நேரான கணைகளை அடித்து ஒருவரை ஒருவர் துளைத்தனர். அப்போது வானத்திலிருந்து ஒரு குரல் சொன்னது, எதிரிகளை அடிப்பவனும் பெரும் சக்தியுடையவனும் உறுதியான பிடி கொண்டவனும் போரில் ஒப்பற்றவனும் தேர் வீரர்களில் முதன்மையானவனும் தேவர்கள் மற்றும் தைத்தியர்களையே வீழ்த்தியவனுமான அர்ஜுனனுடன் போரிடும் துரோணரின் செயல் கடினமானதாகும் என்று துரோணரை பாராட்டியது. பார்த்தனின் அந்த அர்ஜுனனின் தவறற்ற தன்மை, அதாவது குறிதவரா தன்மை, பயிற்சி, கரங்களின் வேகம், அர்ஜுனனின் அம்பு வீச்சு ஆகியவற்றை கண்ட துரோணர் மிகவும் வியந்தார். ஓ பாரதகுலத்தின் காளையே ஜனமேஜயா, பிறகு அற்புதமான வில்லான காண்டீவத்தை உயர்த்திய பார்த்தன் அந்த அர்ஜுனன் இரு கரங்களாலும் கணைகளை மழையாகப் பொழிந்தான். அம்மழை வெட்டுக்கிளிகள் பறப்பதைப் போல தெரிந்தது.
பார்வையாளர்கள் அவனை, அந்த அர்ஜுனனை பார்த்து அற்புதம் அற்புதம் என்றனர். அவனுடைய, அந்த அர்ஜுனனுடைய அம்புகளுக்கிடையில் காற்றும் புகுவதற்கு சக்தியற்றதாயிருந்தது. அவன், அந்த அர்ஜுனன், கணைகளை தொடுப்பதற்கும் விடுப்பதற்கும் எடுத்துக்கொள்ளும் இடைவெளியை பார்வையாளர்கள் எவரும் காணவில்லை. கரங்களின் வேகத்தை வகைப்படுத்தும் வகையில் அந்த கடும் போரில் ஆயுதங்கள் அடிக்கப்பட்டன. பார்த்தன், அந்த அர்ஜுனன், தனது கணைகளை முன்பை விட வேகமாக அடிக்கத் தொடங்கினான். பிறகு திடீரென நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நேரான கணைகள் துரோணரின் தேரை தாக்கின. ஓ பாரத குலத்தின் காளையே ஜனமேஜயா, காண்டீவத்தை தாங்கியவனுடைய அந்த அர்ஜுனனுடைய கணைகளால் முழுவதுமாக மறைக்கப்பட்ட துரோணரை கண்ட குரு படையினர் ஓ என்றும் ஐயோ என்றும் கதறினர். அங்கே கந்தர்வர்களுடனும் அப்சரஸ்களுடனும் வந்திருந்த மகவத் அந்த இந்திரன் பார்த்தனுடைய அர்ஜுனனுடைய கரங்களின் வேகத்தை பாராட்டினான். பிறகு வலிமை மிக்க தேர் வீரனான ஆசானின் அந்த துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் பலமிக்க தேர்களின் வரிசையை கொண்டு அந்த பாண்டவனை, அந்த அர்ஜுனனை தடுத்தான். அர்ஜுனனிடம் கோபம் கொண்டிருந்தாலும் அஸ்வத்தாமன் அந்த பிருதையின், அந்த குந்தியின் உயரான்ம மகனுடைய சாதனையை மனதில் புகழ்ந்தான். பிறகு கோபம் பெருக பார்த்தனிடம், அந்த அர்ஜுனனிடம் விரைந்து சென்ற அவன், அந்த அஸ்வத்தாமன், மேகத்திலிருந்து பொழியும் பெரும் மழையைப் போல அவனை, அந்த அர்ஜுனனை நோக்கி கணை மழையை பொழிந்தான். துரோணரின் மகனை, அந்த அஸ்வத்தாமனை நோக்கி திரும்பிய பார்த்தன், அந்த அர்ஜுனன், துரோணர் களத்தை விட்டு அகல ஒரு வாய்ப்பை அளித்தான். அந்த பயங்கர போரில் காயம்பட்ட பின்னவர் அந்த துரோணர் தனது கவசம் மற்றும் கொடியுடன் வேகமான குதிரைகளின் உதவியைக் கொண்டு விரைந்து சென்றார். இத்துடன் விராட பருவம் பகுதி 58 துரோணர் விலக வாய்ப்பளித்த பார்த்தன் இப்பதிவு நிறைவுற்றது.